ஒரு நண்பர் வந்து அவருடைய சொந்தக்காரவங்க கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அவர் போயிருக்கும்போது அங்கே விருந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் சேர்ந்து பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறவர் ஒருத்தர் எந்திரிச்சு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாராம். டே, என்னையா சாப்பாடு போடுறீங்க, இதெல்லாம் ஒரு சாப்பாடாடா, சும்மா வந்து என்னத்தையே வந்து ஒரு சாம்பாரையும் கார குழம்பையும் ஊற்றிட்டு கொடுக்குறீங்க, நான்லாம் சாப்பாடுன்னா எப்படி போடுவேன் தெரியுமா அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிற நண்பர், ஐயா உட்காருங்க, இருக்கிறத சாப்பிடுங்க, நம்ம வெளியே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏ விடுப்பா, உனக்கு என்ன தெரியும், நம்ம வீட்டு கல்யாணம்னா எத்தனை ஐட்டம் போடுவோம் தெரியுமா நம்ம அப்படின்னு இன்னும் கோவப்பட்டு கத்திருக்காரு. சொல்லிட்டு சொன்னாராம், நம்ம வீட்டில எல்லாம் ஒரு கல்யாணம் கல்யாணம் அப்படின்னா கிச்சனி சம்பால பொன்னி அரிசி சோறு, பருப்பு நெய், அரைச்சி விட்ட சாம்பார், செட்டிநாட்டிலேருந்து கெட்டிநாட்டு குழம்பு, பைனாப்பிள் ரசம், கெட்டி தயிர், முந்திரி பருப்பு, மஷ்ரூம் சில்லி அப்படின்னு ஐஸ்கிரீமு, கல்கத்தா பான் பீடான்னு ஒரு முப்பது நாற்பது ஐட்டம் சொல்லியிருக்காரு. பக்கத்தில் உட்காந்துருக்கிற நண்பர் அமைதியாக கேட்டாராம், ஏங்க கேட்குறதுக்கே எனக்கு எச்சி ஊறுது, ஒன்றும் தெரியாமல் வடிவேல் கேட்குற மாதிரி கேட்டுருவார், இவ்வளவு ஐட்டமாக போடுவீங்க அப்படின்னு. ஆமாம் இவ்வளோ போடுவோம் அப்படின்னு இருக்கார் அவர். இப்போ நம்ம உங்கள் கல்யாணத்துக்கு, உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு எதுக்காவது மறந்துடாமல் என்னைய கூப்பிடுங்க ஐயா, நான் வந்துடுறேன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இன்னொருத்தர், அவரோட ஒரு வயசானவர் வந்து இந்த பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார். அவர் அவரை தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தாராம். அடித்து, ஏன்டா உனக்கு எங்கே போனாலும் ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு. பக்கத்தில் இருக்கிற, ஏங்க அவரை போய் அடித்து இழுத்துட்டு போகிறீங்க, சாப்பிட்டுட்டு வரட்டும்னு இருக்கார் நம்ம நண்பர். சும்மா இருங்க சார், எங்கே போனாலும் நல்லா தனியாக போடுறது, வேலை வெட்டிக்கே போகிறது கிடையாது, எவனையாவது ஏமாற்றி ஓசியில் குடிக்கிறது. இந்த எவன் கல்யாணம் வீடு எவன் கல்யாணம் வச்சாலும் ரோட்டில் வந்து கடையில எல்லாம் காசு கொடுத்து சாப்பிட்றது கிடையாது, யாராவது ஒரு கல்யாண வீட்டில் போய் உட்காந்துடுறது. இவனை தேடி தேடி வீட்டுக்கு கூட்டு போகிறதே பெரிய பிரச்சனையாக போச்சு. இவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தான் இவனுக்கு எவனுமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். அறுபது வயசாக போகுது, ஒரு நாய் இவனுக்கு பொண்ணு கொடுக்கல. இன்னமும் வந்து இப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டே கல்யாணம்னா எப்படி எப்படிலாம் ஐட்டம் இருக்கும்னு சொல்லிக்கிட்டே தெரியான். இவன் சொல்கிறத கேட்டு பல பேர் நீங்கள் இப்படி திருறீங்கன்னாராம். இதைத்தான் Avvaiyar அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போயிட்டாரு. உடையது விளம்பேல். உடையது விளம்பேல்னா உனக்குன்னு இருக்கிற பொருளை அதை அடுத்தவங்ககிட்ட சொல்லாத. அதாவது உனக்குன்னு ஒரு பொருள் இருக்கலாம், அல்லது ரகசியங்கள் இருக்கலாம். அப்போ உனக்கு இருக்கிற உனக்கு ஒரு சிறப்பு இயல்பு இருக்கலாம், இல்லை உனக்கு ஒரு பலவீனம் இருக்கலாம். இதை எதையுமே வந்து வெளியே வந்து ஊர் கேட்குற மாதிரி வெளியே சொன்னால் அது பெருமையாக நினைக்க மாட்டாங்க, அசிங்கம் உனக்குத்தான். அதுதான் உடையது விளம்பேல். இல்லாத பொருளை பற்றியோ இல்லாததை பிறர் அறிகிற மாதிரி சொல்லாத. சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
Avvaiyar சொன்னதெல்லாம் இருக்கட்டும், அந்த தம்ப்நெயிலில் இருக்கிறவங்கள பற்றி ஒன்றுமே சொல்லலையேன்னு பார்க்குறீங்களா? அதான் Avvaiyar ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாங்களே, உடையது விளம்பேல். அப்படி ஒரு ஆள் இல்லவே இல்லை தம்ப்நெயிலில் இருக்கிறவங்க. அதை ஏஐயில் ஜென்ரேட் பண்ண இமேஜ்.
உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் தொடர்வோம்.